கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 27:7. கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு உத்தரவு அருளி செய்யும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் எனக்கு நீங்கள் உத்தரவு கொடுங்கப்பா, நான் கூப்பிடுறேன் ஆண்டவரே, என் சத்தத்தை கேளுங்க, எனக்கு பதில் கொடுங்கப்பா, எனக்கு இறங்குங்க ஆண்டவரே என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் எனக்கு இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் தானே. ஆண்டவரே என்று கூப்பிடுங்க, அப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லுங்கள். கர்த்தர் இதோ இருக்கிறேன் என்று சொல்லி உங்களுக்கு உத்தரவு அருளுவார் இல்லையா? அவர் சொல்கிறார், நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன். அல்லேலூயா. இன்றைய தினத்தில் ஒரு மிகப்பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். தினந்தோறும் அந்த வசனங்களை, இங்கே சொல்லப்படுற வார்த்தைகளை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் அதை நிலைநிறுத்துகிறவராக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. நான் கூப்பிடுகிறது சத்தத்தை நீர் கேளுங்க ஆண்டவரே. அப்பா, நான் உம்மை நோக்கி கூப்பிடுற ஆண்டவரே, அப்பா நீங்கள் அறியாதவர் போல் இராதீங்கப்பா, கேட்டு எனக்கு பதில் கொடுங்க, எனக்கு உத்தரவு கொடுங்க, எனக்கு இறங்கும் ஆண்டவர் என்று சொல்லி விண்ணப்பத்தோட தேவனை நோக்கி பாருங்கள். இன்றைய தினத்தில் ஒரு மிகப்பெரிய அற்புதங்களை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். நாள் முழுவதும் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நம்பிக்கையோட நாளை துவங்குங்க. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.